Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.3, இது வந்து பேஜ் நம்பர் 17 இருக்குது. இந்த பயிற்சி 1.3 உள்ள பயிற்சி கணக்கு 6 தான் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 6. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். ஒரு சார்பு f ஆனது f of x is equal to 2x minus 3 என வரையறுக்கப்பட்டால் என்னெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். First one, f of 0 plus f of 1 divided by 2, இது வந்து கண்டுபிடிக்க சொல்லி 2ஐ காண்க. செகண்ட் வந்து f of x is equal to 0 எனில் xஐ காண்க. X மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. F of x value கொடுத்துருக்காங்க. Third one, f of x is equal to x எனில் xஐ காண்க. X வந்து என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து fourth one, f of x is equal to f of 1 minus x எனில் xஐ காண்க. இப்படி ஒரு கண்டிஷன் கொடுத்துட்டு இப்போ x மதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து தீர்வுன்னு எழுதிக்கோங்க. தீர்வுன்னு எழுதிட்டு கொடுத்துருக்கக்கூடிய அந்த f of x value எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to f of x சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to 2x minus 3. இதை ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இதை வச்சு தான் நம்ம வந்து எல்லா இதையுமே எல்லா இதுக்குள்ள ஆன்சருமே கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? இதுதான் வந்து மெயினானது, இந்த சமன்பாடு தான். ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. F of 0 plus f of 1 divided by 2, இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம என்னெல்லாம் கண்டுபிடிக்கணும்? F of 0னா அதுக்குள்ளே ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். அடுத்து f of 1னா அதுக்குள்ளே ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு f of 0 கண்டுபிடிப்போமா? F of 0 is equal to f of x is equal to 2x minus 3. சரி தானே? இங்கே வந்து x இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? 0 இருக்குது. அப்போ x is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். இங்கே x இருக்கக்கூடிய இடத்துல இதே சமன்பாட்டில் x இருக்கக்கூடிய இடத்துல இங்கே 0ன்னு இருக்குது. அப்போ இதே சமன்பாட்டில் x இருக்கக்கூடிய இடத்துலலாம் 0 அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம்னா நமக்கு வந்து f of 0 அதுக்குள்ளே ஆன்சர் கிடச்சிரும். சரியா? இப்போ f of 0 is equal to 2 into 0 minus 3, 2 into 0 minus 3. 0 கூட இதை வந்து பெருக்கும்போது 0 கிடைக்கும், மைனஸ் 3. ஸோ இப்போ ஆன்சர் வந்து என்ன? Minus 3. 0 minus 3 minus 3. அடுத்து வந்து f of 1 கண்டுபிடிப்போமா? F of 1 is equal to x இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குங்க? 1 இருக்குது. ஸோ அப்போ இந்த சமன்பாட்டிலையும் x இருக்கக்கூடிய இடத்துல 1 போடணும். அப்போ 2 into 1 minus 3, 2 into 1 minus 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 2 2 மைனஸ் 3, 2 மைனஸ் 3 பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து பெரிய எண்ணுக்குள்ளே அடையாளத்தை போடணும். சரியா? இப்போ 3லேருந்து 2 கழிச்சிங்கன்னா 1 கிடைக்கும். இதில் வந்து 3 தானே பெருசு, அதுக்கு முன்னாடி என்ன அடையாளம் இருக்குது? மைனஸ். ஸோ இப்போ மைனஸ் போடணும். இப்போ -1 தான் ஆன்சர். இப்போ இந்த f of 0 கண்டுபிடிச்சிட்டோம், f of 1க்கும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதை அப்படியே எழுதி நம்ம கண்டுபிடிச்ச அந்த மதிப்பை போட்டு இப்போ சால்வ் பண்ணுவோம். அதுக்குள்ளே ஆன்சர் கண்டுபிடிப்போம். ஸோ இப்போ f of 0 plus f of 1 divide by 2 is equal to f of 0ஓட மதிப்பு என்ன? -3. F of 0 இருக்கிற இடத்துல -3 போட்டுக்கோங்க. ப்ளஸ் f of 1 வந்து என்ன? -1. இதில் வந்து ப்ளஸ் இருக்குது, இதில் வந்து -1 இருக்கிறதுனால ப்ராக்கெட் எழுதிக்கோங்க. சரியா? டிவைட் பை 2. இப்போ -3 plus into minus minus இந்த 1 டிவைட் பை 2. ஸோ இப்போ -3 -1 ஒரே அடையாளம், அதனால் என்ன செய்யணும்? கூட்டி அதே அடையாளத்தை போடணும், அதுக்கு முன்னாடி உள்ள அடையாளத்தை போடணும். ஸோ -3 -1 வந்து ஒரே அடையாளம் இருக்கிறதுனால அதுக்கு வந்து கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும்? -4ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். டிவைட் பை 2. 1 2 சார் 1 2 2 2 2 4. ஸோ இப்போ ஆன்சர் வந்து என்ன? -2. சரியா? கிடச்சிருக்க ஆன்சர் வந்து இப்படி பாக்ஸ் போட்டு எழுதிக்கோங்க. F of 0 plus f of 1 divide by 2 is equal to -2. இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. சரியா? ஃபஸ்ட் ஒன்க்குள்ளே ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு வந்து கண்டுபிடிச்சாச்சு. Next second one, f of x is equal to 0 எனில் எக்ஸை காண்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். F of x is equal to 0. சரி, அப்படின்னா எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். F of x is equal to சமன்பாடு என்ன? கணக்கில் கொடுத்துக்கூடிய சமன்பாடு என்ன கொடுத்துருந்தாங்க? 2x - 3. அப்படி தானே? அதை வந்து ஃபஸ்ட்டே நம்ம பாக்ஸ் போட்டு எழுதிருக்கோமா? அந்த சமன்பாடு அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இதில் வந்து எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 0ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அந்த சமன்பாட்டில் எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 0 போடுமா? 0 போட்டு நம்ம இதை சால்வ் பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைச்சிரும்? எக்ஸ் மதிப்பு தானே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அந்த எக்ஸ் மதிப்பு கிடைச்சிரும். ஸோ இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல 0 போட்டுக்கோங்க. Is equal to 2x - 3. சரியா? இப்போ இந்த -3யை இந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா 2x - 3 வந்து +3 ஆகும். சரியா? அப்போ 2x இந்த -3 இந்த சைடில் வரும்போது +3 ஆகும். ஸோ அப்போ 2x is equal to 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? அதாவது இதை வந்து நீங்கள் மாற்றி எழுதுனீங்கன்னா 2x - 3 is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த -3 வந்து இந்த சைடில் வரும்போது +3 ஆகும். அதான் 2x is equal to 3 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருக்கோம். ஸோ இப்போ எக்ஸ் is equal to கண்டுபிடிச்சிங்கன்னா 3, இந்த 2 வந்து வகுத்தலில் வரும், 3 டிவைட் பை 2 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ எக்ஸ் மதிப்பு என்ன? F of x is equal to 0 இருக்கும்போது எக்ஸ் மதிப்பு வந்து 3/2. இதே மாதிரி எஃப் ஆஃப் எக்ஸ் மதிப்பு வந்து எந்த மதிப்பாக இருந்தாலும் நம்ம அதனோட எக்ஸ் வேல்யூ வந்து கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. இதே மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணி. சரியா?
இப்போது செகண்டுக்குள்ளே ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் என்ன கேட்டிருந்தாங்க? F of x is equal to x எனில் எக்ஸை காண்க. F of x is equal to எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து f of x is equal to 0ன்னு கொடுத்துருந்தாங்களா, இப்போ வந்து f of x is equal to எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் பண்ணணும். எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இந்த சமன்பாடு அப்படியே எழுதிட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன போடணும்? எக்ஸ்ன்னு போடணும். சரியா? இப்போ f of x is equal to எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எக்ஸ் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கூடிய இந்த சமன்பாடு எடுத்துக்கோங்க, எழுதிக்கோங்க. கணக்கில் கொடுத்துருக்கூடியது f of x is equal to x minus 3. இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் போட்டுக்கோங்க. F of x is equal to எக்ஸுங்கிறதுனால F of X இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் போட்டுட்டுனா x is equal to 2x minus 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இதில் வந்து இந்த மைனஸ் 3 வந்து இந்த சைடில் கொண்டு வரணும். இந்த எக்ஸை வந்து அப்படியே ரைட் சைடில் கொண்டு போகணும். சரியா? ஸோ இப்போ இதில் வந்து மைனஸ் 3 இந்த சைடில் வந்துன்னா ப்ளஸ் 3 ஆகும். Is equal to 2x. இந்த எக்ஸ் அந்த சைடில் போனுச்சுன்னா மைனஸ் எக்ஸ் ஆகும். இப்போ 2x minus, இப்போ எப்படி கிடைக்கும்? இங்கே வந்து 3 is equal to 2x minus x வந்து எக்ஸ்ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். 2x minus x வந்து என்ன? எக்ஸ். இப்போ இதை வந்து x is equal to 3 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். ஸோ இப்போ எக்ஸ் மதிப்பு என்ன? 3. இந்த தேர்டுக்குள்ள ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். Next fourth one, f of x is equal to f of 1 minus x எனில் எக்ஸை காண்க. இது வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். F of x is equal to f of 1 minus x. கணக்கில் கொடுத்துருக்கூடிய சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to 2x minus 3. இப்போ இது எஃப் ஆஃப் எக்ஸ் டைரெக்டாகவே 2x minus 3 இந்த இடத்துல போட்டுடலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடியதில் 2x minus 3 போட்டுக்கோங்க. Is equal to இது வந்து f of 1 minus x தான். அப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? 1 மைனஸ் எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அப்போ இதை வந்து எப்படி எழுதலாம்? எக்ஸ் இருக்கிற இடத்துலலாம் 1 மைனஸ் எக்ஸ் போடணும். ஸோ அப்போ இது 1 minus f of 1 minus x வந்து 2 into 1 minus x minus 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதாவது f of 1 minus x கண்டுபிடிச்சிங்கன்னா இது கிடைக்கும். அப்போ எஃப் ஆஃப் 1 இந்த சமன்பாடை வந்து எஃப் ஆஃப் 1 மைனஸ் எக்ஸ்க்கு எழுதிக்கோங்க. F of 1 minus x is equal to 2 into 1 minus x minus 3 அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 2x minus 3 is equal to 2 2 minus minus 2x, 2 into x 2x, ப்ளஸ்ஸும் மைனஸும் பெருக்குனீங்கன்னா மைனஸ் வரும். சரியா? அடுத்து மைனஸ் 3. இப்போ எக்ஸ் எல்லாம் ஒரு சைடும் நம்பரெல்லாம் ஒரு சைடும் எழுதணும். இப்போ 2x, இந்த மைனஸ் 2x இந்த சைடில் வந்துச்சுன்னா ப்ளஸ் 2x ஆகும். Is equal to இதில் உள்ள 2 எப்படி எழுதிக்கோங்க, இதில் உள்ள மைனஸ் 3 எப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இங்கே உள்ள நம்பர் இந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் 3 வந்து இந்த சைடில் வரும்போது ப்ளஸ் 3 ஆகும். சரியா? ஸோ இப்போ மைனஸ் 3யும் ப்ளஸ் 3யும் கட் பண்ணிக்கோங்க.
இப்போ எப்படி எழுதலாம்? 2x plus 2x, 2x plus 2x 4x is equal to 2. So இப்போ இதுலேருந்து x is equal to கண்டுபிடிச்சிங்கன்னா x is equal to 2, இந்த 4 வந்து வகுத்தல்ல வரும், 2/4. ஸோ இப்போ ஒரு 2 2 2 4 is equal to 1/2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ x is equal to 1/2. இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இப்போ ஃபோர்த்துக்குள்ள ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் வந்து 1/2. சரியா? இப்போ இந்த கணக்கில் கேட்டிருந்த இந்த 4 இதுக்குள்ள ஆன்சரும் கண்டுபிடிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு 6 வந்து முடியுது. Thank you.